எப்பயும் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு நைட் டைமில் செஞ்சிட்ருக்கமே, ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா வெண்பொங்கல் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு டம்ளர் வந்து பச்சரிசிக்கு கால் டம்ளர் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். லைட்டாக வறுத்துட்டு அதை வந்து அரிசியோடு சேர்த்து ஒரு கால் மணி நேரம் வந்து ஊற வச்சுருங்க. நான் செய்கிற மெத்தட் வந்து ரொம்ப சிம்பிள், குயிக்காக வந்து செஞ்சிடலாம். குக்கரில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டு ஒரு கால் ஸ்பூன் சீரகம் மிளகு போட்டு பொரிஞ்சதும் ஒரு டம்ளர் அரிசிக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி, ஒரு கால் டம்ளர் மட்டும் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கோங்க. சாப்பாடு நல்லா க்ரீமியாக கிடைக்கும். அதுக்கப்புறம் ஊற வச்சிருக்க அரிசியும் பருப்பையும் போட்டு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. தொட்டுக்கறக்கு தேங்காய் சட்னி பண்ணியிருந்தேன். இதுக்கு வந்து டிஃபன் சாம்பாரும் வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். விசில் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சாப்பாடு நல்லா க்ரீமியாக இருந்தது. கடைசியாக தாளிப்புக்கு நெய்யில் வந்து இஞ்சி, பச்சை மிளகாய், சீரகம், மிளகு, கருவேப்பிலை இதெல்லாம் தாளித்து கொட்டினேன். நீங்கள் வேணும்னா முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். என்கிட்ட அன்றைக்கி இல்லாதனால சேர்க்கல. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்களும் சூப்பராக சாப்பிட்டோம்.